சென்னைக்கு அருகே வங்கக்கடல் பரப்பில் இந்தியா மற்றும் ஜப்பான் கடலோர காவல் படைகள் இணைந்து கூட்டு பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
டிவி வேறு ஏதாவது போட்டால் வந்துடும்.
Also known as the TFF guns, as you can see, are mounted on the funnel deck of the ship and has got a range of 150 meters. They will be portraying Jason Riddle demo.
மீனுங்க என்ன பிடிக்க சொன்னோம்? இது குதிக்கிற போறானா?
ஏதோ கிளாம்ப்ல ஏதோ குதிக்கிறான் அவன். தம்பி தம்பி.
குதிச்சிட்டாங்க.
Concurrently, you can see ICBS and basic scramble net operation.
ஐயோ
All the FRSPs are continuously full of survivors.
ஐயோ, என்ன பொம்மையை தூக்கி போட்டான்.
இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் சமய மணிவண்ணன் வழங்கிட கேட்கலாம். வணக்கம் சமய மணிவண்ணன், இந்த கூட்டு பயிற்சிக்கான முக்கிய நோக்கம் என்ன?
வணக்கம். சென்னைக்கு அருகே வங்கக்கடற்பரப்பில் இந்திய கடலோர காவற்படை மற்றும் ஜப்பான் கடலோர காவற்படையினர் இணைந்து இன்றைய தினம் கூட்டு பயிற்சியில் ஈடுபட்டனர். அதாவது சகியோ ஹைஜின் எனப்படும் இந்த கூட்டு பயிற்சியில் வந்து இந்தியா ஜப்பான் இரு நாடுகளுக்கிடையே கடந்த 2006ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட இரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் அடிப்படையில் இந்த கூட்டு பயிற்சியானது நிர்வாக ரீதியிலான மேம்படுத்துதல் மற்றும் தொழில்முறை ரீதியிலான தொழில்முறை ரீதியிலான கொள்கைகள் பரிமாற்றங்கள் மற்றும் தொழில்நுட்ப பரிமாற்றங்கள் மற்றும் கூட்டு பயிற்சி ஆகியவற்றிற்காக தொடர்ந்து ஆண்டுதோறும் இந்த சகியோ ஹைஜீன் எனப்படும் இந்த கூட்டு பயிற்சியானது தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த கூட்டு பயிற்சியின் முக்கியத்துவம் குறித்து பார்க்கும்போது பயிற்சி பரிமாற்றங்கள், குறுகிய கால பயிற்சி பட்டறைகள், கருத்தரங்கள், தொடர்புகளை மேம்படுத்தல் உள்ளிட்டவை குறித்து பல்வேறு ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு இரு நாடுகள் இடையிலான கடலோர காவற்படையினர் வந்து கூட்டு பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இன்றைய தினம் யாயோ ஹைஜீன் என்ற பெயரில் நடைபெற்ற இந்த கூட்டு பயிற்சிக்காக ஜப்பான் கடலோர காவற்படையின் யாஷிமா என்கிற ரோந்து கப்பலானது கடந்த புதன்கிழமை வந்து இந்த கூட்டு பயிற்சிக்காக சென்னை துறைமுகம் வந்திருந்தது. இன்றைய தினம் நடைபெற்ற இந்த கூட்டு பயிற்சியிலிருந்து படகில் சிக்கியுள்ளவர்களை மீட்பது, மீட்பு படகுகள் எவ்வாறு இயக்கப்படுகின்றன, அதன் செயல்முறை விளக்கங்கள், படகுகள் தீப்பிடித்தால், நடுக்கடலில் படகுகள் தீப்பிடித்தால் அவை எவ்வாறு அணைக்கப்படுகின்றன, குறிப்பாக கடற்பரப்பில் எண்ணெய் படிமங்கள் எவ்வாறு அகற்றப்படுகின்றன என்பது குறித்த விரிவான செயல்முறை விளக்கத்தை வந்து இந்திய கடலோர காவல்படையின் சுஜய் உள்ளிட்ட 8 இந்திய கடலோர காவல்படைக்கு சொந்தமான கப்பல்கள் வந்து எவ்வாறு இத்தகைய மீட்பு பணிகளில் ஈடுபட்டன, குறிப்பாக நடுக்கடலில் விபத்துகள் ஏற்பட்டாலோ தீ விபத்து ஏற்பட்டாலோ சிக்கியுள்ள பயணிகளோ பொதுமக்களோ கப்பலில் பயணிப்போரோ அவர்களை எவ்வாறு மீட்பது என்பது குறித்த செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. குறிப்பாக ஹெலிகாப்டர் விமானங்கள் மூலம் அவர்கள் எவ்வாறு மீட்கப்படுகின்றன என்பது குறித்தான விரிவான செயல்முறை விளக்கத்தை வந்து இந்திய கடலோர காவல்படை மற்றும் ஜப்பான் கடலோர காவல்படை இணைந்து இந்த கூட்டு பயிற்சியின் மூலம் தத்ரூபமாக விளக்கி காட்டினர்.
விவரங்களுக்கு நன்றி சமயமணிவண்ணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.